வணக்கம். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும்பொழுது ராசிநாதன் குரு அமைப்பு காரணமாக சாதகமான மாற்றங்கள் வரும். வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த விசா கைக்கு வரும். நடக்குமா நடக்காதா என்று குழம்பி தவித்த விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாக கூடி வரும். அடமானத்தில் வைத்திருந்த மனைவியின் நகைகளை மீட்டுக் கொடுப்பீர்கள். இதனால் மனைவியின் முகத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். மகன் மகள் திருமண விஷயமாக உறவினரிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி வரும். அதனால் குடும்பத்தில் குதூகூலமும் மகிழ்ச்சியும் நிலவும். சொத்து சம்பந்தமாக சகோதர உறவுகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உடன்பாடு உண்டாகும். செவ்வாயின் சஞ்சாரம் காரணமாக குழந்தை பாக்கியத்திற்கு யோகம் உள்ளது. வட்டி, வாடகை, குத்தகை பாக்கிகள், நிலுவைத் தொகை எல்லாம் இந்த மாதத்தில் முழுமையாக கைக்கு வரும். சொந்த ஊரில் நடக்கும் கோவில் திருவிழாவை முன்னின்று நடத்துவீர்கள். அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய அனுமதி கடிதம், சான்றிதழ்கள், பத்திரங்கள் கைக்கு வரும். காலியாக இருக்கும் கடை பிளாட்டிற்கு புதிய வாடகைதாரர்கள் வருவார்கள். அதனால் இனி வருமானம் கணிசமாக உயரும். சுக்கிரன் கேது ராகு சம்பந்தம் பெற்று இருப்பதால் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், வருத்தங்கள் இருக்கும். அவரவர்கள் வயதிற்கேற்ப கண், தொண்டை, பல் சம்பந்தமாக உபாதைகள் வந்து போகும். சிலர் கண் புரைக்கு அறுவை சிகிச்சை செய்து கொள்வார்கள். வண்டி வகையில் செலவுகள் வரும். பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்கும் பாக்கியம், யோகம் உள்ளது. தந்தையின் ஆலோசனைகளை கேட்பது உத்தமம். ராகு பலமாக இருப்பதால் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மன தைரியம் பிறக்கும். சூரியன் புதன் சேர்க்கை காரணமாக திடீரென்று வெளிமாநிலம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் வேலை தேடியவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். வசதி படைத்த நண்பரின் உதவியால் பழைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே நேரத்திலே சனி சஞ்சாரம் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் பூரண குணமடைந்து வீடு திரும்புவார்கள். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை, அலைச்சல், வெளியூர் மாற்றம் வரும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். எதிர்பார்த்த பெரிய கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சியும் மனநிறைவும் அடைவீர்கள்.
பரிகாரம்: வெள்ளிக்கிழமை உங்கள் பகுதியில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். உடல் ஊனமுற்றோர், துப்புரவு பணியாளர்களுக்கு உணவு, உடை, மருத்துவ செலவுக்கு பணம் கொடுத்து உதவலாம். நன்றி, வணக்கம்.